தெற்கேது யாரும் நிறைவேறாதே வாடி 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 என்ன பெரியவடை திக்கே சீரச்ர போடுவதரும் நர நரம பாய் அடித்தி என்ன ஏத்துக்குவ மதித்தி பத்தி மா சீர ஒட்டி பட்டு பட்டு கை குடச்சு উঠாட்டான் கை நானிதுமே ஏத்துக்குன வர குளியு

இருதரமாக அனுப்பி வைத்துவிட்டு வருகிற அமலத்தை

அமதத்தில் எனது மனைவி ஏய் நாய் ஐயா நீ விட்டு thank <laughs> you அவர்களுக்கு <laughs> <laughs>

கேய் சொல்றவ வந்து விருண்டாடி போறப்பேய் தூம்பாக்கிடா அப்படினா செல்ல அப்படினா எனக்கு आदत இல்லை எனக்கு பீ வந்துச்சு நீ வந்து நான் வேற அட்ட இருந்து போறேன் கொളിட் ரோட் வருமோ வகாத்திட சரி வகாதி ஏஞ்சி பாக்க எங்க பக்கம் தண்ணி கரையாதா என்னடா ஓடா அடி இருக்குதா இல்லையான்னு பாக்க உக்கறலாமா いや அது ரெண்டு தண்ணி ஊத்திடலாமா ஏய் வகாத்திடா இந்த தண்ணி மேல நீ ஏனா உட்காரன் அவசியப்படல என்றால் என்றால்

என்ன தப்பு பண்ணி தெரியுமா அப்படின்னு சாப்பாடு காலியா இருக்கா நாடகத்துக்கு வந்தமா சாப்பாடு போட்டங்களா கொஞ்ச நேர படுத்தமா வாய் குப்பச்சின மூஞ்ச வந்து பவுடர் போட்டு வரணும் ஆர் நேத்து நாத்தம் வந்தா யாச்ச நாத்தம் கொடல முருக்குது குடிச்சவரா போறேன் ஏய் காரணமா யார அவனானா என்ன அந்த கிரவா சொல்ல ஆபரேனா பண்ண அபrini கேட்டா

ல ல தா பாரமடைக்கும்வனாக வர வேண்டியவன் ஏன் एवளோ கால தாமதம் என்று கேட்டால் அங்கலவிதமாக நரல குடி வேதாந்தம் பேசுறான் அத்பட என்ன என்ன சொல்லிபுடுற உடனே கொட்டபொட்டி சக்கரேமா இப்ப வாகே மாட்டாய்வன் தா தெரியலடா கிச்ச நயாள குடியே நகரக்கூடிய எழுபத்தி ரெண்டு வல்ல செய்திய தலைவனாக கூடிய வீரா எனது அண்ணன் அண்ணவனுக்கு தம்பியாக சுக்ரிவான் வேறதிக்கிறாய் இறக்க எங்களுக்கு நிகரலாதபடி சிறப்போடு அரசாக்க எங்களுக்கு எங்க அவங்களை மகனின் ஓடிவதற்கு காரணம் என்ன உங்களுக்கு அவை களத்தில காத்திருக்க